Hi my செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அரச இலை தான் எடுத்திருக்கேன். அரச மர இலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம விநாயகர் தான் வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த காம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாகவே நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஒட்டை அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நான் இலையை எந்த மாதிரிலாம் வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டா பார்க்குறதுக்கு அப்படியே கணேஷ் மாதிரி செம்ம க்யூட்டாக அழகாக வந்துட்டு ரெடி ஆகிடுவார் நம்ம பிள்ளையார். இப்போ வந்துட்டு நான் வைக்க வேண்டிய இடத்துலலாம் அப்படி இப்படியே வந்துட்டு ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே அந்த திருநீர் இதெல்லாம் இருக்கும் இல்லையா நெத்தியில், அதை மட்டும் நான் பெயிண்டில் வந்துட்டு இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டாக அழகாக நம்ம பிள்ளையார் வந்துட்டு செம்மையாக வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு உண்மையிலே பிள்ளையார் மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிள்ளையார் மாதிரியே இருக்காரா? உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்துட்டு பிள்ளையார் மாதிரி இருக்காரான்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பை.